பாருங்க, இந்த போ செட்ஸ் டூ வீக்ஸ்ல வந்து பாருங்க அப்டேட் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே month group.
இது வந்து மந்த் குரூப் சொல்லுவாங்க சார்.
Okay
ஆமா, அதாவது த்ரீ மந்த்லேருந்து டூ இயர்ஸ் வரைக்கும் தான்.
okay boom offer.
boom offers கூட சொல்லிடலாம்.
Okay co-ord set.
இந்த மாதிரி காட் செட் சார் இது.
Okay ஆ
ஓகேங்களா? இது வித் வந்து உங்களுக்கு மேட்சிங் மேட்சிங் வரும். ஓகேங்களா?
ஓகே ஓகே sir. எல்லாமே காட் செட்.
இப்போ இருக்கிற மார்க்கெட்ல போன வீடியோ கூட நான் சொல்லியிருப்பேன், இது வந்து நிறைய இடத்துல கிடைக்கும், நிறைய கிடைக்காது.
ம் ம் ம்
நம்ம வந்து டிசைன் வந்து ரொம்ப ஹியூஜா பண்றோம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப வந்து நிறைய மாடல்ஸ் வச்சிருக்கோம்.
ஓகே.
இது வந்து லாஸ்ட் டைம்ல வந்து காட்டு வீடியோல கூட மாடல்ஸ் கிடையாது சார். இது நாலு எடுத்தா ஆயிரம் ரூபாய் சார்.
ம் ஓ okay co-ord set.
பனியன் கிளாத்ல காட் செட் இது. சரிங்களா?
Okay okay okay.
ம் மேட்சிங் மேட்சிங் இது பாருங்க.
ம் ஓகே.
இதுல வந்து ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் வரும்.
ம் ஓகே
இது வந்துட்டு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் சார். அதே காட் செட்ல வந்துட்டு இந்த மாதிரி சேம் பிரிண்ட், சேம் பிரிண்டா வரும்.
ஓகே ஓகே. ஓ, பிரிண்ட் சேமாக வருதா? டாப் பாட்டம் இது.
டாப்புக்கும் பாட்டமுக்கும் வந்து பிரிண்ட் சேம் வரும் சார்.
Okay okay.
Sir இதெல்லாம் செலிபிரிட்டிஸ் யூஸ் பண்றக்கூடிய காஸ்டியூம் சார் இது.
காஸ்டியூம்ஸ். ஓகே.
ஜஸ்ட் நீங்க வந்து முன்னாடி வந்துட்டு இதோட இது காட்டுங்க, ஃபேப்ரிக் காட்டுங்க.
ம் கண்டிப்பா.
இது வந்து டென்சில் லைக்ரான்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து யூஸ் பண்றது, வீட்டில் போட்டுக்கிறதுக்காக, அதை வெளியே போடுறதுக்காக.
ம் ம் ஓகே
ரெண்டாவது ப்ரீ கேஜி எல்கேஜி ஸ்கூலுக்கு பாய் அனுப்பணும், அதுக்காக ஏதாவது ட்ரெஸ் கொடுங்கன்னு சொன்னா இதுதான் அது ட்ரெஸ்.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டையில பார்த்தீங்கன்னா அஹமது கிட்ஸ் வேர் அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனல்ல ரெகுலரா வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி தான் நம்ம வீடியோ போட்டோம். இப்போ வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து அஹமது கிட்ஸ் வேர்ல வந்திருக்கு. அதுதான் நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். மெயினா பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்மளுக்கு செட்டு வந்து பயங்கரமா வந்திருக்கு. ரயான் ஃபேப்ரிக்ல வந்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பனியன் கிளாத்ல வந்திருக்கு. இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது நம்ம விண்டர்ல போடக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் நீங்க வெளியே எவ்வளவு வாங்குவீங்க எனக்கு தெரியாது, ஆனா ரேட் அதிகம். இங்க வந்து நம்ம அஹமது கிட்ஸ் வேர்ல பாத்தீங்கன்னா நார்மலா இதை சேல் பண்றது ஃபோர் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்றாரு. பட் நம்ம சேனலுக்காக, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு இது கொடுக்குறாரு. இது வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணுங்க, நீங்க வாங்கிட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குது. கலெக்ஷன் வந்து சூப்பரா இருக்கு. நான் வீடியோல தெளிவா காட்டுறேன். நிறைய உங்களுக்கு செட்டு தான் நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த ஃபேப்ரிக்லாம் கொஞ்சம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக், நியூ ஃபேப்ரிக், இது நியூ கலெக்ஷனு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. இது டை அண்ட் டை அந்த செட்டு. ஸோ செட்டு வந்து பயங்கரமா வந்திருக்குங்க. ஸோ செட்டு நிறைய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கியூட்டான இங்க பாருங்க கிராக்ஸ், இதெல்லாம் ஒன் செவன்ட்டி ருபீஸ் தான். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இது நம்ம எடுத்துட்டு போயிடலாம், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஷூஸ், ஸோ எல்லா கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. நம்ம வந்து ஷூ ஷாப் வீடியோ நிறைய போட்டிருப்போம், மென்ஸுக்கு போட்டிருப்போம். இப்போ இது பாருங்களேன், ஓகி வந்து கிட்ஸுக்கு வந்திருக்கு, வேற லெவல்ல இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பயங்கரமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் அஹமது கிட்ஸ் வேர்ல வந்திருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் தெளிவா பார்த்தலாம். ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு, அதுவும் நம்ம தெளிவா பார்த்தலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் சார், வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எஸ் சார், நல்லா இருக்கேன். ஸோ இந்த வீடியோல என்ன சார் பார்க்க போறோம்?
இந்த வீடியோல இருந்து இப்போ போன வீடியோல இருந்து இப்போ இந்த வீடியோல டிஃப்ரெண்ட் வந்து நம்ம பேட்டர்ன் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் வந்து பார்க்க போறோம் சார்.
ஓகே
இப்போ வந்து பாருங்க இந்த போ செட்ஸ்
ஓகே. ம் ஓகே.
பார்த்துக்கோங்க. இது போன வீடியோல வந்துட்டு நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க சார்.
ம் கண்டிப்பா
ஓகேவா? போன வீடியோ போட்டு எத்தனை சார் எத்தனை நாள் சார் ஆச்சு?
ஒரு டூ வீக்ஸ் ஆகுது சார்.
ஆ டூ வீக்ஸ்ல வந்து பாருங்க அப்டேட் ஆயிடுச்சு.
ஓகே.
இல்லை என்ன ஏஜ்லேருந்து சார் இருக்குது?
இது வந்து மந்த் குரூப் சொல்லுவாங்க சார்.
Month group. Okay
ஆமாம், அதாவது த்ரீ மந்த்லேருந்து டூ இயர்ஸ் வரைக்கும் தான்.
ஓகே. த்ரீ மந்த்லேருந்து டூ இயர்ஸ்.
ஆமாம் சார்.
ஓகே.
இது இது ஒரு ஆஃபர் தான் சார்.
ம்
ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் சார் இது.
Three fifty.
Just three fifty தான்.
ஓகே ஓகே ஓகே.
இது பாருங்க,
நார்மலாக மார்க்கெட்டில் எவ்வளோ சார் இருக்கும் இது?
அது ரொம்ப அதிகமாக தான் சார் இருக்கும்.
ஓகே. ஸோ இங்கே ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்மளுக்கு இந்த செட்டு கிடைக்குது.
பாருங்க. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே.
மேக்ஸிமம் மார்க்கெட்டில் இது என்ன விற்கிறாங்கன்றதை நான் விசாரிக்கல சார். நான் விசாரிக்க கூட மாட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஒரு ஷாப்பு டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஒவ்வொரு ஷாப் வந்து ஆமாம், த்ரீ ஃபிஃப்டிக்கு ரொம்ப கஷ்டம்.
பட் த்ரீ ஃபிஃப்டி கிடைக்காது. ஆமாம், கஷ்டம் தான். Right. Okay, super sir.
ஓகேங்களா?
ஓகே.
இது வந்து போ செட்டு. இது வந்து குழந்தைக்கு பேர் வைக்கணும், குழந்தை பார்க்க போக போகிறோம்.
ஆ ம் ம்
இப்போ வந்து மந்த்துக்கு குரூப்புக்கு இப்போ குழந்தைக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ரொம்ப வந்துட்டு சாஃப்ட் கிளாத் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ம் ஓகே ஓகே.
இது வந்து எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் சார். இதெல்லாம் எக்ஸ்போர்ட் surplus உடைய ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் இதெல்லாம்.
ம் எக்ஸ்போர்ட் surplus. ஓகே.
இதுல டேமேஜ் சர்ப்ளஸ்னால இப்போ வந்து மக்கள் இடத்துல என்ன வருதுன்னா, இதுல இருந்து பின் டேமேஜ் இருக்குமா, அந்த மாதிரிலாம் விஷயங்கள் வந்து சிந்தனையில வருது.
ம் பின் டேமேஜ். ம் ம் கண்டிப்பாக.
இது வந்து எந்த வந்து இது கிடையாது.
ஓகே.
இது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு இது வந்து pack to cut to pack வந்துட்டு இதுக்கு போகுது. இது நம்ம இந்த அவுட் ஆஃப் வந்து இந்தியாவுக்கு போகக்கூடிய பொருள் தான் இது.
ம் ஓகே. பொருள். ஓகே.
இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு ஆஃபர்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு மேகா ஆஃபர், ஒரு boom offers கூட சொல்லிடலாம்.
ம் mega offer, boom offer. Okay.
இந்த மாதிரி காட் செட் சார் இது.
Co-ord set. Okay.
ஓகேங்களா?
ஆ
இது வித் வந்து உங்களுக்கு மேட்சிங் மேட்சிங் வரும்.
ஓகே ஓகே சார்.
ஓகேங்களா?
ஆ இது ஃபேப்ரிக் ரயானா சார் இது?
இது ஃபேப்ரிக் ரயானு, சாஃப்ட் ரயானு, ரொம்ப வந்து தின்னா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. ம் ஓகே.
ஆனால் வந்து ஷிங்க் ஆகும்னு கேட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஷிங்க் ஆகும் சார்.
ஆ ஆகும். ஓகே.
ரயான் ஷிங்க் ஆகாமே கிடையாது, இது கண்டிப்பாக ஷிங்க் ஆகும்.
ம் ஓகே ஓகே.
சரிங்களா? இது பாருங்க சார், இப்போ இருக்கிற மார்க்கெட்டில் போன வீடியோ கூட நான் சொல்லியிருப்பேன்.
எல்லாமே காட் செட். ம் ம்
இது வந்து எல்லாம் எங்கே இல்லை, அதாவது நிறைய இடத்துல கிடைக்கும், நிறைய கிடைக்காது,
ம் ம் ஓகே. லிமிட்டடாக இருக்கும்.
லிமிட்டடாக இருக்கும்.
பட் இங்கே டிசைன்ஸு
நம்ம வந்து டிசைன் வந்து ரொம்ப ஹியூஜாக பண்ணுறோம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப வந்து நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கோம்.
ஓகே.
இது வந்து லாஸ்ட் டைம்ல வந்து காட்டு வீடியோவில் கூடிய மாடல்ஸ் கிடையாது சார். இது பாருங்க, எல்லாம் டிஃப்ரெண்ட் தான், எல்லாம் அப்டேட் ஆனது தான்.
ம் ம் எல்லாமே நியூ மாடல்ஸ் தான். ஆமாம், எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த டூ ஆமாம் டூ டேஸில் வந்தது.
ஓகே ஓகே. சூப்பராக இருக்கு பாருங்கள் எல்லாமே.
இது சைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் ஒன் டு எயிட் வரைக்கும் இருக்கும்.
ம் ஒன் டு எயிட்
அதாவது ஒன் இன்ட்ரு போட்டிருக்கு, இது வந்து டூ இயர்ஸ் வரைக்கும் போடலாம்.
போடலாம். ஓகே.
ஆ ஒன்ன்றது டூ, அதாவது எயிட் எயிட் இருக்குன்றது வந்துட்டு நைன் டு டென் வரைக்கும் போடலாம்.
ம் ஓகே.
இப்போ நைன் டென் பசங்க வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறாங்க சொன்னால் போட முடியாது.
ம் ம் ம்
டென் இயர்ஸ் பசங்க டென் இயர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க அப்படி சொன்னால் இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் வந்து இந்த போடலாம்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி டிசைன்ஸ்ல இன்னும் நிறைய இருக்கு சார், இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ம் ஓகே.
சும்மா ஒரு கிளான்ஸ்க்காக தான் உங்களுக்கு வந்து காட்டிருக்கேன்.
Just sample. Okay.
இது வந்து நீங்க கேட்டீங்க ரேட் கேட்கலையே சார்.
ஆமாம், ஆஃபர் சொன்னீங்க, மெகா ஆஃபர் சொன்னீங்க.
ரேட் வந்து ஒன் எடுத்தா த்ரீ ஹண்ட்ரட் சார். ஒன் எடுத்தா த்ரீ ஹண்ட்ரட்.
என்ன சார்?
நான் ஆமா, நாலு எடுத்தா ஆயிரம் ரூபாய் சார்.
ஒன்று எடுத்து த்ரீ ஹண்ட்ரட் தான். ஓ, நாலாயிரம் ரூபாய் தானா?
நாலாயிரம் ரூபாய் சார் இது. ஓகேங்களா?
மெகா ஆஃபர் தான் சார் இது.
Mega offer.
Okay.
அதுல வந்துட்டு இப்போ நாங்கள் நாங்கள் காட்டுறது ரயான்ல காட் செட்டு.
ம்
இது வந்து டி ஷர்ட், அதாவது பனியன் கிளாத்ல காட் செட் இது.
okay. Co-ord set. Okay okay okay.
சரிங்களா? ம் மேட்சிங் மேட்சிங் இது பாருங்க.
ம் ஓகே.
இதுல வந்து ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் வரும்.
ம் ஓகே.
இது வந்துட்டு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் sir. just த்ரீ ஹண்ட்ரட் தான்.
Three hundred தான்.
இந்த இது வந்து குவாலிட்டி பாருங்க, குவாலிட்டி பார்த்து சொல்லுங்க.
த்ரீ ஹண்ட்ரட் தான். ஓகே, குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும் சார்.
ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான்.
ஓகே, சூப்பராக இருக்கும் குவாலிட்டிலாம்.
ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதே கார்ட் செட்ல வந்துட்டு இந்த மாதிரி சேம் பிரிண்ட், சேம் பிரிண்டாக வரும்.
ம். ஓகே ஓகே. ஓ, பிரிண்ட் சேமாக வருதா? டாப் பாட்டம் இது.
டாப்புக்கும் பாட்டமுக்கும் வந்து பிரிண்ட் சேம் வரும் சார்.
Okay okay.
Sir இதெல்லாம் செலிபிரிட்டிஸ் யூஸ் பண்ணுறக்கூடிய காஸ்டியூம் சார் இது.
காஸ்டியூம்ஸ். ஓகே.
ஜஸ்ட் நீங்கள் வந்து முன்னாடி வந்துட்டு இதோட இது காட்டுங்க, ஃபேப்ரிக் காட்டுங்க.
ம். கண்டிப்பாக.
இது வந்து டென்சில் லைக்ரான்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
டென்சில் லைக்ரா அப்படின்னு சொன்னா இது வந்து பனியன் கிளாத்ல வந்து லப்பர் மிக்ஸ் ஆன வந்து வந்து ஒரு ப்ராடக்ட் இது.
பென்சில் லைக்ரா. ஓகே ஓகே.
சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப வந்து ஃபிளெக்சிபிளாக கூட இருக்கும்.
ம். ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஓகே.
சில பசங்களுக்கு வந்துட்டு இங்க வந்து ஃபோக்ல வந்து பிரச்சனை வருது, இங்க வந்து கிழிஞ்சு போகுதுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னா அதுக்காக தான் இந்த இது.
ம். ஓகே ஓகே.
சரிங்களா? ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும் உங்களுக்கு.
ம். ஓகே.
இது இது வந்துட்டு உங்களுக்கு இது இல்லாம இதே சரியாயிடும் ரிப்பு.
ம். ஓகே.
அது இல்லாம உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு லேஸ் கொடுத்துருப்பாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்காக.
ம். ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா சார்? இதுல வந்து கலர்ஸ் பாருங்க, செலக்டட் கலர் தான் இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
ஓகேவா?
Selected colours.
ம், இந்த பாருங்க, வெந்தயம் கலரு உங்களுக்கு, pink colour, navy blue colour and pista colour.
Okay. ம். நல்லா இருக்கு சார் இது.
Sir ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் சார், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஆமாம் ஆமாம். இது என்ன ரேட்டு சார்?
இன்னும் வந்து இன்னும் பெரிய வார்த்தைலாம் சொல்ல மாட்டேன், இது எங்கேயும் கிடைக்காது, அகமதுல கிடைக்கும், வேற கடையில நீங்க தேடினா கூட அப்படிலாம் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ. சரி சரி. ஆ.
இது வந்து நாங்க நான் வந்து முயற்சி பண்ணிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுக்கணுன்றதுக்காக ஒரு ஆசை ஆசையா வீடியோ எடுத்துட்டு, அதாவது சிட்டில இருக்க இல்லாத மக்கள் வந்து கிராமத்துல கூட வந்து ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி மக்கள் போடணுன்றத ஒரு ஆசை, அவ்வளவுதான்.
ஓகே. டிஃப்ரெண்ட்டாக. ஓகே ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஓகேங்களா? இது ஜஸ்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி தான் சார்.
இதோட ப்ரைஸ் சார்? த்ரீ ஃபிஃப்டி தான்.
த்ரீ ஃபிஃப்டி தான், எது எடுத்தாலும் த்ரீ ஃபிஃப்டி தான்.
ஓகே, Super sir.
சரிங்களா? நீங்க மூணு எடுத்துக்கிறேன் அப்படி ஏதாவது ஒரு ஆஃபர் பண்ணுவீங்களா பாய் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணீங்களா, கண்டிப்பா ஆஃபர் உண்டு சார்.
ரேட் எல்லாமே ரொம்ப பட்ஜெட்டு. ம் ம் ம். உண்டு. ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா? இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு சம்மர் கலெக்ஷன் கலெக்ஷன் சார் இது.
ம். சம்மர். ம்
ரெண்டாவது வந்துட்டு வீட்டில் வந்து யூஸ் பண்றது, வீட்டில் போட்டுக்கிறதுக்காக, அதை வெளியே போடுறதுக்காக.
ம் ம். ஓகே
ரெண்டாவது ப்ரீ கேஜி எல்கேஜி ஸ்கூலுக்கு பாய் அனுப்பணும், அதுக்காக ஏதாவது ட்ரெஸ் கொடுங்கன்னு சொன்னா இதுதான் அது ட்ரெஸ்.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா சார்?
ம்.
ரொம்ப வந்து ஃபிளெக்சிபிளா இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஓகே.
நம்ம பிரதர் வந்து பெங்களூர்ல இருந்து வந்திருக்காரு பர்ச்சேஸ் பண்றதுக்கு.
ஓ, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கா?
ஆமா ஆமா, வந்து ரொம்ப ஹார்ட் ஃபீல் பண்ணிருக்காரு.
ஆ. ஓகே.
என்ன என்ன பாய் இப்போ வந்து வின்டர் ஆரம்பிக்கிறது, நம்ம வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கிறோம், நீங்க எந்த இங்க ரொம்ப ஹாட்டா இருக்கிறீங்க.
ஆ ஆ.
அந்த ஹார்ட்டுக்கானதான் இது.
இதா? ஓகே.
நான் சொன்னேன், இந்த ஹார்ட்டுக்காக தான் இது ஆன்சர். எங்க நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர்.
ஆ ஆ. Okay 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 ஓகே.
இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கும். இதை பாருங்க, மார்வல்ஸ் எல்லாம் பிரிண்ட்.
ம்.
இதை பாருங்க, இது அதே மாதிரி வந்து பிராண்ட் பிரிண்ட் பாருங்க, இதெல்லாம் பிராண்ட் பிரிண்ட், அதே மாதிரி பிராண்ட் பிரிண்ட்.
ஓகே. ம். ஓகே. ம் ம். ஓகே.
ரெண்டாவது வந்து இது வந்து ரொம்ப ரெஃப்யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும் சார், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ஓகே. ம்
அதாவது இன்னைக்கு வந்து சும்மாவே டிஷர்ட் வந்து நூத்தி ஐம்பது இரநூறு ரூபாய் வருது. இது வந்து உங்களுக்கு செட்டை நான் வந்து சொல்றேன் பாரு, ஆஃபர்.
ம்
சிங்கிள் செட் நீங்க எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்.
ம்.
இது வந்து நாலு செட் நான் எடுத்துக்கிறேன் பாய், நீங்க என்ன பாய் பண்ண போக போறீங்க அப்படின்னு சொன்னா தௌசண்ட் கொடுத்துட்றேன்றங்க சொல்லிடுவேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ. தௌசண்டே கொடுத்துட்றீங்க. ஓகே okay Okay.
ஆமா, இது பாருங்க, four set thousand sir. இதுக்கு கம்மி கிடைக்குமான்ற ஒரு கேள்வி கேளுங்களேன், கிடைக்கும்.
ஆ. கிடைக்கும்.
நான் வாங்குற இடத்துல தான் கிடைக்கும் தவிர வேற எங்கேயும் கிடைக்காது.
ஆ. கிடைக்காது. ஓகே ஓகே ஓகே.
ஆமா, இது பாருங்க,
ம்.
Super super.
நான் அகமது பெரிய வார்த்தை பேச மாட்டேன்றது என்ன ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து இது வரைக்கும் உங்களுக்கும் தெரியும், என்னுடைய வியூவர்ஸ்க்கும் தெரியும், என் கஸ்டமர்ஸ்க்கும் தெரியும் சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா எனக்கு கஸ்டமர் கேட்பாங்க, எனக்கு கொடுங்க இப்போ வந்து இதோட கம்மி கிடைக்குமா?
ம் ஆ ம் ம்
நான் நான் தான் சொல்லுவேன், என்னை விட கம்மி கம்மி கிடைக்குமா, நான் அட்ரஸ் கொடுக்குற அந்த இடத்துல நீ போய் இங்க வாங்கிக்கோங்க, அது கம்மி கிடைக்கும்னு சொல்லுவேன்.
okay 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 okay.
அந்த அந்த அது வேணா நான் பண்ணுவேன், அது பண்ணுவேன், அது ஃபேவர் வேணா பண்ணுவேன்.
ஆ ஓகே.
இதுக்கு கம்மி அப்படி சொன்னா கண்டிப்பா முடியாது.
ம் ம் முடியாது. ரைட்.
இப்போ சார் இப்போ வந்து நம்ம டிஸ் டிஃப்ரெண்ட் செக்ஷனுக்கு போக போறோம் சார்.
ம் ஓகே.
அதாவது வின்டர் செட்டுக்காக நம்ம போக போறோம்.
ம் ஓகே.
அதாவது நம்ம விளக்கமா வின்டர் அண்ட் சம்மருக்காக தனியாக தனியாக வீடியோ போடும்போது நம்ம ஹைலைட் பண்றக்கூடிய காஸ்டியூம்ஸ் வந்து இது.
ம் ஓகே. ஓ
இது பாருங்க, இது வந்து loop net fabric, sweat shirt சொல்லுவாங்கல்ல, ஸ்வெட் ஷர்ட் தான் இது.
ஓகே. ஆ ஓகே.
இது பாருங்க, loop net fabric sweat shirt பாருங்க.
ம்
இது செட்டா வருது சார், இது இது செட்டாவே வருது சரிங்களா.
செட்டு. ஓகே. ம் சரி.
இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். இது யூனிசெக்ஸ், பசங்களுக்காக கூட வருது, பொண்ணுங்களுக்கு கூட காக வருது.
ம் Okay okay.
ஆனா ஏஜ் நீங்க பாத்தீங்க சொன்னா சிக்ஸ் மந்த்ல இருந்து thirty four thirty six month வரைக்கும்.
ம் ஓகே, த்ரீ இயர்ஸ் வரைக்கும்.
சில பசங்க வந்துட்டு ஃபோர் இயர்ஸ் இருக்கு லீனா இருக்கிறாங்க பசங்க கூட, ஃபோர் இயர்ஸ் லீனா ஆன பசங்க போடலாம்.
ம் போடலாம்.
ஃபோர் இயர்ஸ்க்காக ஃபோர் இயர்ஸ் வளர்த்தி இருந்தா போட முடியாது.
ஓகே ஓகே.
அதுக்காக ஸ்டாக் இப்போதைக்கு எங்க கிடையாது.
கிடையாது. ஓகே ஓகே.
இது பாருங்க ஸ்வெட் ஷர்ட்.
ம்
இப்போ இதுல வந்து ஒரு சின்ன விளக்கம் என்ன அப்படி சொன்னா, இது வந்து இது வாங்கிட்டீங்க செட்டு, செட்டு கூட நீங்க போட்டுக்கலாம்.
ம் சரி.
வீட்டுல ஒரு டெனிம் ஜீன் இருக்கும், இல்ல ஒயிட் ஜீன் இருக்கும், அது கூட நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் சரிங்களா.
ம் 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 மேட்ச் பண்ணிக்கலாம்.
இதுல வந்து நீங்க இது பாருங்க சார், இது பொண்ணுக்காக சரிங்களா.
கண்டிப்பாக. ஓகே. ம்
அதே மாதிரி இது உங்க பொண்ணுக்காக, இது பையனுக்காக, இது எல்லாம் மிக்சிங்கா இருக்கு சார் உங்களுக்கு, எல்லாம் யூனிசெக்ஸ் வரும் சரிங்களா.
ஓகே. ம் மிக்சிங்காக இருக்கும். ஓகே.
முந்தி வந்துட்டு நான் பசங்களை மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ஓகே.
இப்போ பிளான் மாறியாச்சு. இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு பாய் நம்ம பசங்களுக்காக இங்க இங்க எடுக்கிறோம், பொண்ணுக்காக எங்கே போய் போறதுன்றது ஒரு கேள்வி.
ம் ஆமாம். ரைட்டு. ஆமாம்.
அதுக்காக அதுக்கும் வந்துட்டு நான் இறக்கியாச்சு சரிங்களா.
ஓகே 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 ஓகே.
இனிமே குழந்தை பொண்ணுக்காக பேபிக்காக பசங்களுக்காக வந்து வந்து இப்போ தேவையே கிடையாது, கவலைப்படுறது தேவையில்லை.
ம் ம் ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க வந்து இங்கே வந்து பை பை பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ பாருங்க சார், எவ்வளோ யூனிக்கா இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக.
இதுக்கு மேலே சார் ஒரு ஷூ போட்டுட்டு சரிங்களா, ஒரு கேப் போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு கண்ணாடி போட்டு சொன்னா வேற லெவல் சார் சரிங்களா.
ம் ஆமாம். ம் ம் கண்டிப்பாக நல்லா இருக்கு பாருங்க.
பாருங்க சார், ஜஸ்ட் ஒரு ஷார்ட்ல எத்தனை சாம்பிள்ஸ் நான் காட்டுறேன் பாருங்க.
ஓகே. அதான் அதான் சாம்பிள்ஸு.
ஆமா, நேற்று வந்து ஸ்டேட்டஸ்ல வச்சேன் சார், நிறைய புக்கிங் நிறைய புக்கிங் ஆகிடுச்சு
ம் புக்கிங்கு. ஓகே. இல்லை நல்லா இருக்கு கலெக்ஷனு, வேறு லெவலில் இருக்கு.
சார். இது வந்து லூப் நெட் ஃபேப்ரிக் சொல்லுவாங்க சார். இது லூப் நெட்ல வந்துட்டு அன்ரைசிங் சொல்லுவாங்க, சாரி ரைசிங் ரைசிங் சொல்லுவாங்க.
ஆ ஆ ம் ஓகே. ரைசிங்.
ரைசிங் அப்படி சொன்னா கொஞ்சம் வந்து சாஃப்டா இருக்கும், மெட்டீரியல் சாஃப்டா இருக்கும் சரிங்களா.
கண்டிப்பாக.
எதுவுமே வந்து எத்தனை வாஷ் பண்ணாலும் சரி சார், எதுவுமே ஆகாது சார்.
ம் கண்டிப்பாக.
போன வருஷம் வாங்கி போனக்கூடிய இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம்ஸ் போட்டு வந்துட்டு பாய் இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி கேட்டு வாங்கி போறாங்க சரிங்களா.
ம் ம் ஓகே ஓகே.
இது பாருங்க, கலர்ஸ் பாருங்க, செம்மையா இருக்கும் சார்.
சூப்பர். எல்லாமே வேற லெவல் சார். நல்லா இருக்கு பாருங்க.
சார் நான் வந்துட்டு ஃபாரின் பேஜ் தான் சார் ஃபாலோ பண்ணுவேன்.
ஓகே.
அது ஃபாரின்ல இன் இன்ஸ்டன்ட் என்ன போடுறாங்கோ போடுற போடுறாங்களோ அதே மாதிரி தான் நான் வந்து ஃபாலோ பண்றேன் பாருங்க.
ம் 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 கண்டிப்பாக. ஓகே.
இப்போ வின்டர், இது வின்டர் செட்ஸ் இதெல்லாம்
ம் ஓகே, எவ்வளோ மாடல்ஸு காட்டிகிட்டே இருக்கீங்க மாடலு.
நிறையா இருக்கு சார். ஆமாம் சார், ஆமாம் சார். சூப்பர். பேசிட்டே இருப்பேன், காட்டிகிட்டே இருப்பேன் சார்.
ஆமாம், நல்லா இருக்கு சார்.
இதாங்க பாருங்க.
மாடல்ஸ் எல்லாமே எல்லாமே ரிப்பீட்டடே இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காட்டுறீங்க.
இது ஜஸ்ட் வந்து இப்போ வந்திருக்குது சார். இந்த மாதிரி வீக்லி வீக்லி கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ம் நியூ கலர். ம்
இல்லை பாயோடைய ஷாப்போடைய கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருக்கு, நான் வந்துட்டு இன்ஸ்டன்ட்டாக பார்க்கணும் அப்படி எப்படி சொன்னா நீங்க வந்துட்டு என்னுடைய நம்பர் வந்து கொடுக்கக்கூடிய ஸ்கிரீன்ஷாட்ல நம்பர் வந்து சேவ் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டுட்டு, பாய் உங்களுடைய வீடியோ நான் பார்த்தேன், எங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து ராணி விலாஸ்க்கு நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
ஓகே. ம் ஓகே. ம் ம் ஓகே ஓகே ஓகே
சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு உங்களுடைய வீடியோ தான் என்னுடைய எல்லா வந்து வீடியோஸ் வந்து அப்டேட் ஆயிருக்குது.
ஓகே ஓகே.
ரெண்டாவது சேனல் வந்துட்டு எனக்கு அதாவது சிந்தனை வரமாட்டேங்குது, சிந்தனையில வரமாட்டேங்குது.
ம்
ஸோ அதனால I am very comfortable with your channel sir.
okay. Thank you thank you sir.
I very appreciate to you to have this movement and to have this level of business sir.
Thank you. கண்டிப்பாக sir. Thank you
Really really from heartly I'm saying to you that I'm very happy with your service sir.
thank you sir. Thank you very much sir.
<clears throat> இப்போ வந்து இது இப்போ நம்ம கார்ட் செட்ல போக போறது இந்த next level sir.
Next level.
Next வந்து லெவல் அப்படி சொன்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு கார்ட் செட்ஸ்ல வந்துட்டு
ம் ஓகே.
இது வந்து ஃபாரின் மெட்டீரியல் சார். இது வந்து இம்போர்ட்டட் மெட்டீரியல், ஃபாரின் கான்செப்ட் இது.
இம்போர்ட்டடா?
இந்த மாதிரி பாருங்க, நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும்.
வாவ், செம்மையாக இருக்குது சார்.
இப்போ பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் வந்துட்டு அவுட்டிங்ல போகும்போது ஜஸ்ட் வந்து ஒரு இதுக்காக போடுவாங்க, ஒரு அவுட்டிங்காக போடுவாங்க.
சூப்பராக இருக்கு. ஆ ம் ம் கண்டிப்பாக அவுட்டிங். ம் கண்டிப்பாக.
இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஃபேப்ரிக்.
ப்ரைஸ் வந்துட்டு நான் ஆன்லைன்ல பார்த்தேன் சார்.
ம் ஓகே ஓகே
அது வந்து சொல்றது நம்ம சொல்ல மாட்டேன். என்னுடைய பல் மடங்கு இருக்குது, நான் ஒரே ஒரு மடங்கு தான் சொல்லுவேன்.
ஓகே.
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சார் இது.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
இப்போ நீங்க கேட்பீங்க இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடான்னு சொல்லி.
ம் இல்லை.
அகமதுல விற்கிற ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துட்டு அடுத்த வெளியே வந்து கம்பேர் பண்ண முடியாது அந்த ரேட்டுக்கு.
ம் ஓகே ஓகே. இல்லை, ஃபேப்ரிக் செம்மையாக இருக்குது.
பாருங்க, டிசைன் பாருங்க, ஃபேப்ரிக் பாருங்க, எல்லாம் இது பாருங்க. இது ஷார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஷார்ட் கீழே லென்த் வரும்.
ம் கண்டிப்பாக.
த்ரீ ஃபோர்த் எல்லாமே த்ரீ ஃபோர்த்தோடய கொஞ்சம் இது இது பாருங்க, ரொம்ப லுக்கா இருக்கும் சார்.
இது போட்டால் கூட அவ்வளோ லுக்காக இருக்கும் சார். நல்லா இருக்கும் சார்.
இதை பாருங்க,
ஆமாம், பாருங்க. பா, சூப்பர் சார்.
இது பாருங்க, இதோடைய செட்டு
நல்லா இருக்கு சார். கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்துட்டீங்க.
டிஃப்ரெண்டா இருக்கும் சார், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் சார். கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பசங்களுக்கு.
Sir each and every day வந்துட்டு நான் யோசி யோசிப்பேன் சார்.
கண்டிப்பாக.
இப்போ இந்த ஸ்டாக் ஆயிடுச்சு, அதே ஸ்டாக் நான் ஃபில் பண்றதுக்கு விட இதுக்கு அந்த ஒரு பிளாங்க்ல அந்த ஒரு பிளாங்க்ல வேற என்ன ஃபில் பண்ண முடியுமோ அது பண்ணுவேன்.
ம் ஆ
இதுக்கு அடுத்தது வந்து இது நெக்ஸ்ட் லெவல்ல நெக்ஸ்ட் அடுத்த கட்டத்துல கட்டத்துல வந்து நாம எப்படி போகணும், எப்படி கொண்டு போகணும், என்ன காஸ்டியூம்ஸ் வந்து இன்னும் இதோட பெட்டரா கொடுக்கணுன்றதை நான் யோசிப்பேன்.
ஓகே. ம் கண்டிப்பாக. Super sir.
சும்மா கடை திறந்துட்டோம், எம்சி ரோட்ல மேல வந்துட்டோம், ஏதோ ஒரு கூட்ஸ் பண்ணிட்டு வியாபாரம் பண்ணுறதுக்காக இல்லை சார்.
ம் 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 ஆமாம்,
அதை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அதை பத்தி நான் யோசிப்பேன்.
கண்டிப்பாக நல்லா இருக்கு.
பாருங்க சார், ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இதோட சைஸ் பாத்தீங்கன்னா சார் டுவெண்ட்டி டூலேருந்து தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது.
ம் ம் ஓகே.
டுவெண்ட்டி டூ வந்துட்டு உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் பையனை போடலாம்.
ம்
தேர்ட்டி ஃபோர்ன்றது ten to twelve years year வந்து போடலாம்.
ஓகே.
இப்போ வந்து மூணு வயசுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடு, இப்போ பதினெண்டு பன்னெண்டு வயசுக்கு என்ன ரேட் என்று கேட்கும்போது சொன்னா அதே ரேட் தான் சொல்லுவேன், அதே ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ம் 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 அதே ரேட்டு தான். ஓகே ஓகே ஓகே.
ரேட் வந்து மாற்றம் வராது சார். இதோட டிசைன்ஸ் பாருங்க, மேட் ரேட் வந்து ரொம்ப மாற்றம் வராது.
ம் ஓகே.
நம்பிக்கை எடுத்து போகலாம் சார், நம்பிக்கை எடுத்து போகலாம்.
Super sir.
நல்லா
நல்லா வலிக்கும் சார், நல்லா வலிக்கும். அதாவது பிராண்டு பசங்க, பிராண்ட் யூஸ் பண்ற பசங்க இது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணலாம்.
ஃபேப்ரிக் வந்துட்டு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
இது காத்து போகாமான்னு சொன்னா காத்து போகாது. இதே அதே மாதிரி வந்து ஹெரிடேஷன் ஆகாது, ஹெரிடேஷன் ஆகாது.
ம் ம் ஓகே.
இப்போ காத்து போகும் சொல்லி நம்ம போய் சொல்ற யாரும் எல்லாம் கிடையாது சார்.
ம் ம் கண்டிப்பாக.
எது என்ன இருக்குதோ அதுதான். சில கஸ்டமர் கேட்பாங்க, இது ஷிங்க் ஆகுமானா, ஷிங்க் ஆகிற பொருள் கண்டிப்பா ஷிங்க் ஆகுமா, இது நெக்ஸ்ட் சைஸ் எடுத்துக்கோங்கமான்னு சொல்லுவேன்.
ம் ஆக தான் செய்யும். ஓகே.
நம்ம உண்மை சொல்லிட்டு அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக.
சரி, அதாவது இப்போ சின்ன சைஸ் வாங்குறதை விட இது அடுத்த அடுத்த சைஸ் வாங்கிடலாமே அப்படி சொல்லி கண்டிப்பா அப்படி போயிடுவாங்க.
நெக்ஸ்ட் சைஸ் எடுத்தால் பெஸ்ட். ஆமாம். ம்
அதே மாதிரி இதே இதுல வந்துட்டு இது ஒரு காட் செட் தான், செட் தான் இதுவும்.
ஓகே. ம்
காட் வந்து பனியன் கிளாத்ல வருது.
ஓகே.
இப்போ அகமத் கிட்ஸ் வேரோட அகமத் செட் வேர்ன்ற மாதிரி மாத்திக்கலாம் சில சில டைம்ல என்ன நினைத்துல நிலத்துல வரும்.
சரி, வருதா?
இது பாருங்க, எந்த மாதிரி செட் உங்களை காட்டணும் நான் பாருங்க.
ஓகே ஓகே. Super sir,
இதோடைய அதே மாதிரி ஷார்ட்ஸ்
வேற லெவல் சார், நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கும் சார். இது இது பனியன் ஃபேப்ரிக் தான், பனியன் ஃபேப்ரிக் சாஃப்டா இருக்கும்.
கண்டிப்பா. ம் கண்டிப்பா.
இதோட கலர்ஸ் வந்து ஃபைவ் கலர்ஸ் வரும் சார், ஃபைவ் கலர்ஸ் வரும்.
ம்
இதே இதுவும் வந்துட்டு டுவெண்ட்டி டு தேர்ட்டி, அதாவது எட்டு வயசு பையனை வரைக்கும் கூட இருக்குது.
ம் இருக்கு.
அதே த்ரீ ஃபிஃப்டி தான் சார், அதே three fifty sir.
ஓகே. ம்
Two fifty, three hundred, three fifty, இது மூணுல தான்.
ஓகே.
இது மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் சார். இது ஃபேப்ரிக் அது ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஏன்னா அது ஃபேப்ரிக் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக.
நம்ம கடையில் வந்து சில பேர் வந்துட்டு இதே பார்த்துட்டு சார் நீங்க வந்து லாஸ்ட் வீடியோல இந்த த்ரீ ஃபிஃப்டி சொன்னீங்களே என்று சொன்னீங்க.
ம் ம் ம்
அது நான் சொன்ன நீங்க நான் அதான் சொன்னேன், நான் சொல்லி இருந்தா உங்களுக்கு ஃப்ரீமா. அதே த்ரீ ஃபிஃப்டிலாம் கிடையாது, ஃப்ரீ.
ஓகே. ம்
நான் ரேட் வந்து மாத்தி நான் கொடுத்துட்டேன் அப்படி சொன்னா ஃப்ரீ.
ம்
ரெண்டாவது வந்துட்டு ரேட் வந்து மாத்தி கண்டிப்பா இருக்காது. அதை விட வந்துட்டு கஸ்டமருக்கு நான் வந்து சொல்ற ரேட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணி கொடுத்துருக்கேன் சார், கம்மியாக தான் கம்மி பண்ணி கொடுத்துருக்கேன் சார்.
கண்டிப்பாக கம்மியாக தான் பண்ணுவீங்க. ஓகே. ம் ம்
அடுத்து பார்க்க போறது இந்த மாதிரி கிஃப்ட் பேக் சார், சின்ன கியூட்டா கிஃப்ட் பேக் சார்.
ம் gift pack.
இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ஓகே
இந்த பாருங்க, சாஃப்ட் பாருங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கும், ரொம்ப கியூட்டா இருக்கும் சரிங்களா.
okay okay okay.
அதே மாதிரி கேர்ள்ஸ்க்காக ரிப்பனும் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு பேண்ட்டும் இருக்கும் sir.
ம் pant okay.
Just two fifty rupees sir, just two fifty.
அவ்வளோதானா sir? two fifty தான்.
ஆமாம், இதுக்கு மேட்சிங் நீங்கள் வந்து ஷூ எடுத்துக்கலாம்.
ஆ ஓ ஓகே ஓகே.
இதுவும் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். அதாவது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து கம்ப்ளீட் ஒரு கம்ப்ளீட்டா வந்து கிஃப்ட் பேக் வந்துருச்சு சார்.
ஃபைவ் ஹண்ட்ரட்ல கம்ப்ளீட்டாக ஒரு கிஃப்ட் கொடுத்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும், கொஞ்சம்லாம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
இதை யூஸ் பண்ணி பிற்பாடு சார் துணி அப்படியே தான் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே
வருத்தம் என்னன்னா ஆண்டவனை படிச்சா வந்துட்டு குழந்தை வளர்ந்து தான் போகும் தவிர இது வந்து வளர்ந்து போகாது, இது அப்படியே தான் இருக்கும்.
ஓகே ஓகே. அப்படியே தான் இருக்கும். ஆமாம், அது அப்படியே தான் இருக்கும். ஓகே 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 சூப்பர் sir.
அதுதான் ஒரு பியூட்டி சார் இதுல. இது வந்து சார் நீங்க வந்து ஃபாரின் பேஜ்ல நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி போட்டு மறுபடியும் இந்த மாதிரி போட்டு ஒரு அப்படியே வந்து கடைசி ஒரு ஷார்ட்ல வந்துட்டு குழந்தையே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
அந்த மாதிரி ஷார்ட்ஸ்ல இந்த யூஸ் பண்ற ஃபேப்ரிக் தான் சார் இதெல்லாம்.
ம் ஃபேப்ரிக். ஓகே.
அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதுல பாருங்க கலர்ஸ் த்ரீ கலர்ஸ் இருக்கும்.
ம் ஓகே.
இந்த ஒரு கலரு, இது இது ஒரு கலர். பிங்க் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ரிப்பன் வரும் சார்.
ரிப்பன் வரும். ஓகே.
பிங்க் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த பாய்ஸ்க்காக யூனிசெக்ஸ் பாய்ஸ்க்கோ either girls both can wear, both can wear அந்த மாதிரி.
பாய்ஸ். ஓகே ஓகே. போடலாம், யார் வேணாலும் போடலாம். ம்
அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் கூட இருக்கு.
ஸ்லீவ்லெஸ். ஓகே.
அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் சார். இப்போ வந்து சென்னைன்றது பொதுவாக ஹாட் கிளைமேட் தான், ஹீட்டு தான் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ கூட பாருங்க, இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு ஹீட்டு தான் இருக்கு.
ம் ஆமாம்.
ஆல்மோஸ்ட் எல்லா சிட்டில வந்துட்டு வின்டர் ஆரம்பிச்சிச்சு. ஆனா வந்து நம்ம சென்னையில வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த் தான் ஆரம்பிக்கும். ஸோ அதனால எனக்கு வந்து இது எப்பவுமே நம்மளுக்கு வந்து போடக்கூடிய பொருள் தான்.
ம் ம் ரன்னிங் தான். ம் ஓகே.
இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு சார். இது வந்து ஜஸ்ட் இதுவும் அதுதான், நாலு செட் எடுத்தவங்க தௌசண்ட் ருபீஸ் தான், ட்ரிபிள் நைன் தான் சார்.
ம் ம் தௌசண்ட்.
இப்போ நாங்கள் பார்க்க போக போறது சார் ஒரு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் சார்.
ம் ஓகே.
சரிங்களா?
ஓ
இது பாருங்க, ஹூடி செட்டோட இந்த மாதிரி வந்து பேண்ட் வரும்.
ஹுடி. ஓகே. பேண்ட்டு எல்லாமே செட்டாக வச்சுருக்கீங்க.
ஹூடி செட்டோட பேண்ட் சார், ரொம்ப டிஃப்ரெண்ட் செட்டு தான் சார். அதான் சொல்றேன்ல, அகமது கிட்ஸ் வேரோட இப்போ அகமது செட் வேர்ன்றது மாத்திக்கலாம் சொல்லி வந்து யோசனை இருக்கிறேன் நான்.
ஆ செட் வேறு. ஓகே, எவ்வளோ செட் வச்சுருக்கீங்க?
நிறைய செட் வருது சார். சார் இது இது ஜஸ்ட் ஒரு நான் வந்து டு பி ஹானஸ்ட் இது வந்து ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் தான் காமிக்கிறேன் சார் நான்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இதுக்கு இதுக்கு இடையில வந்துட்டு ரொம்ப செட்ஸ் வந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வருவேன், டிஸ்பிளே பண்ணுவேன்.
ம்
அது அப்படியே வந்து கஸ்டமர் கேட்பாங்க, இது அப்படியே செட்டு கொடுத்துருங்க பாய், அத்தனை கலர் கொடுத்துருங்க பாய்ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ பாருங்க, இதுல வந்து ஃபைவ் கலர்ஸ்
ம்
ஃபைவ் கலர்ஸ் வந்தாச்சு.
ஓகே.
சரிங்களா?
ம் ம்
இதே மாதிரி கான்செப்ட்ல தான் சார். பசங்க வந்து பேர் வைக்கணும், பேர் வைக்கிறதுக்காக கொடுக்கணும், அவுட்டிங் வேர்க்கு எடுத்துட்டு போகணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பாய், கொஞ்சம் குளிருது பாய், இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ரொம்ப கவர்டு உள்ள வேணும்னு சொன்னா கூட உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸ் இதுல வந்துருச்சு.
ஓகே. ம் ஓகே ஓகே.
சரிங்களா?
ம் கண்டிப்பாக சார்.
இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் சார். அதாவது நான் ஏற்கனவே சொல்லுவேன், சொல்லியிருக்கேன் சார் வீடியோல.
ம் ம்
அதாவது ட்ரெஸ்ஸிங்ன்றது உங்களை மைண்ட் தாட் தான் சார்.
ஓகே.
உங்களை மைண்ட் மைண்ட் மைண்டு தான் அது.
ம்
அதாவது ஒரு ட்ரெஸ்ஸே ஒரு சென்ஸ் சார். நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ, நீங்க அந்த பசங்களுக்கு வந்து நீங்க அது அந்த ட்ரெஸ்ஸை பண்ணும்போது இதுதான் உங்களுடைய மைண்ட்ன்றது. இது இன்னைக்கு அப்படிதான், முந்தையெல்லாம் அப்படி கிடையாது.
ஓகே.
ஆனா இப்படியெல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள்.
ம் ஓகே ஓகே.
இப்போ பாருங்க, இப்போ இப்போ நெக்ஸ்ட் நம்ம செக்ஸ் ஷர்ட் செக்ஷன்ல போயிடலாம்.
ஷர்ட்டு. ம் காட்டனா?
ஷர்ட் வந்து காட்டன் சார், இது காட்டன்ல பிரிண்டட்.
ஓகே.
சரிங்களா?
ம் ஓகே.
அதே மாதிரி பார்ட்டி வேற கூட சொல்லிக்கலாம். இது வந்து காட்டன், இதுவும் காட்டன் தான்.
காட்டன். ஓகே.
காட்டன்ல வந்து இப்போ கோடு ஃபேப்ரிக்கு, இப்போ வந்து ஃபேப்ரிக்ல வந்து ஸ்லப் ஃபேப்ரிக்கு, இந்த மாதிரி என்ன சொல்றது Popcorn fabric, அந்த மாதிரி காட்டன் ஃபேப்ரிக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு கலந்து தான் சார் வந்திருக்குது.
ம் ஓகே. Popcorn. okay okay okay.
இது பாருங்க, ரொம்ப ரிச்சாக இருக்கும் சார். இதெல்லாம் ரொம்ப ரிச்சாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
இது பாருங்க, ஸ்ட்ரெச்சபிள் ஆகும்.
ம் ம் ஓகே ஓகே
அது மாதிரி பிளெயின்ல உங்களுக்கு கலர்ஸ் இருக்கும், பிரிண்டட்ல உங்களுக்கு கலர்ஸ் இருக்கும், செக்ஸ்ல உங்களுக்கு கலர்ஸ் இருக்கும். செக்ஸ்ல வந்துட்டு இது வந்து பிராண்ட் சர்ப்ளஸ்ல வந்துட்டு யூஸ் பண்ற ஃபேப்ரிக் தான் சார்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரி இருக்கும்.
ம்
இது வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு சார். இது நீங்க பாருங்க, இதுல வந்து ஜஸ்ட் ஒரு சைஸோடைய கலெக்ஷன்ஸ்.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே.
சரிங்களா? அந்த மாதிரி இதுல வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் இருக்கும். ரேட் ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான் சார்.
ம் த்ரீ ஃபிஃப்டி தான்.
ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி. அதாவது நான் ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்ன ரேட் தான் சார் இது வரைக்கும் நான் மெயின்டைன் பண்ணிருக்கேன்.
ஆமாம். Okay.
Customers very happy sir.
ம் ம்
Customers வந்து used to say sir last time வந்து லாஸ்ட் போன வருஷம் விட இப்போ இந்த வருஷம் வந்து ஃபேப்ரிக் நல்லா இருக்கு, மாடல்ஸ் நல்லா இருக்கு, ஆனால் ரேட் அதே இருக்கு சார்.
ம் ம் ரேட் அதே தான்.
நீங்க அதே மெயின்டைன் பண்ணுங்க, ஏன்னா உங்களுக்காக நம்பி வரும்.
ம் ஆமாம்.
அதுக்காகன்றது நீங்க ரேட் வந்து ஏத்தாம இருக்கிறீங்க.
ம் ம்
நீங்க பாப்புலர் ஆயிட்டீங்க, இருந்தாலும் நீங்க ரேட் ஏத்தாம இருக்குன்றது ரொம்ப அதை கேட்கறதுக்கு ஹாப்பியா இருக்கு சார்.
ஹாப்பியாக இருக்குது. ஓகே.
சார் சர்வீஸ் தான் சார் மெயின்.
கண்டிப்பாக.
எனக்கு சர்வீஸ் தான் மெயின். அதை பாருங்க, அதே மாதிரி அதுக்கான ஏற்ற மாதிரி உங்களுக்கு பாட்டம்ஸ்.
ம் பாட்டம். ம் ஓகே. நல்லா இருக்கு பாருங்க.
சார். யூனிக்காக இருக்கும் சார். இதெல்லாம் அந்த made in from Bangladesh sir இது.
ம்
இது பாருங்க, இது காட்டன்ல வந்து ஜாக்கர்ஸ்.
ம் ஜாக்கர்ஸ். ஓகே.
இது பாருங்க சார், ஜின் ஷார்க் பிராண்ட் இது
ம் ஓகே ஓகே ஓகே.
பாருங்க.
நல்லா இருக்கு.
இது பாருங்க சார்.
ம்
இல்ல நிறைய கலர்ஸ் இருக்கு சார், நிறைய கலர் இருக்கு. அதாவது ஒரு சைஸோட கலர் சார் இது.
ஓ, ஒரு சைஸோட.
இது ஒரு சைஸு நான் இது காமிச்சிருக்கேன். இந்த க இந்த சைஸோட கலர்ஸ் பாருங்க, ரொம்ப யூனிக்கா இருக்கும் sir.
ஓகே, colour. Okay,
Just five hundred sir, just five hundred sir.
five hundred. Okay.
ஆன்லைன்ல எனக்கு பர்ச்சேஸ் இது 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 பண்ற முன்னாடி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணும்போது நான் டூ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன் சார்.
ம்
இதெல்லாம் டூ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன்.
கண்டிப்பாக. ம் ம்
இது வந்து ரொம்ப ஃபேப்ரிக்லாம் வந்து நீ பாத்தீங்கன்னா வேற லெவல். அதாவது பிராண்ட் அதான் சொல்றேன் சொன்னேன்ல சார், பிராண்டுக்கு சொல்றதுதான் ஒரு ஒரு பிராண்ட் பேர் தான் இல்லை.
ஓகே. ம்
அது இல்லாம இந்த jean jacket sir, ம் ஜீன் ஜாக்கெட் அதாவது சிக்ஸ் மந்த் பாருங்க, சிக்ஸ் மந்த்துக்காக ஜீன் ஜாக்கெட்டு ஸ்ட்ரெச்சபிள் இருக்கு.
okay, jacket. ம் ம் six month. <laughs> ஓகே, five hundred தான்.
இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சார், இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஓகே
அது இல்லாம tie and dye sir,
okay,
tie and dye
super.
இது ஆல்மோஸ்ட் ஸ்டாக் ஆயிடுச்சு சார்.
ம் ரீஸ்டாக் பண்ணி.
மறுபடியும் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன், ஆர்டர் ரீப்ளேஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ம்
இதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட். இது ரெண்டு மட்டும் தான் sir five hundred.
Five hundred. Okay, மீது எல்லாமே ஆமாம் five hundred,
அடிக்கடி நான் சொல்றேன் இந்த வீடியோல, இது ரெண்டு மட்டும் தான் என்கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட். மித்தபடி வந்துட்டு டூ ஃபிஃப்டில இருக்கு, த்ரீ ஹண்ட்ரட்ல இருக்கு, த்ரீ ஃபிஃப்டில இருக்கு.
three hundred.
அதுக்கு மேலே கிடையாது.
Okay
அதுக்கு மேலே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஓகே.
சரி சார், இது வந்துட்டு நான் ரேட் சொல்லல உங்களுக்கு. இது வந்து ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான் சார்.
ம் சொல்லுங்கள்.
இதுவும் ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான்.
த்ரீ ஃபிஃப்டி தானா?
இதுவும் த்ரீ ஃபிஃப்டி தான்.
நல்லா இருக்காண்ணா. ஓகே, கண்டிப்பாக.
அதாவது நம்பி வரலாம் சார். ஆனால் நான் வீடியோல ஒரு ரேட் பார்த்தேன், முன்னாடி ஒரு ரேட் இருக்கு சொன்னா ஏன் மிஸ்டேக் நான் சொல்ல மாட்டேன் சார்.
ம் ஓகே.
நான் அப்படி சொல்லுவேன் கஸ்டமருக்கு, நீங்க ப்ளே பண்ணி பாருங்க, நான் என்னென்ன ரேட் சொல்லியிருக்கேனோ அதே ரேட்டு தான் வந்து நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு சொல்லி சொல்லியிருப்பேன்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
கண்டிப்பா சார். ரேட்ல வந்துட்டு நம்ம ட்ரஸ்ட் உடைக்க மாட்டோம் சார்.
ஆமாம்
நம்ம வந்து உங்களுக்கு வந்து பர்சனலி என் பற்றி தெரியும். நான் வந்து எல்லா கொரியர் அனுப்பிச்சும் போது உங்களுக்கு என்னுடைய ஃபீட்பேக் என்ன கஸ்டமர் சொல்றாங்கன்றது சொல்லியிருக்காங்க சார்.
ஆமாம்,
எனக்கு துபாயில இருந்து கஸ்டமர் இருக்கு சார், துபாயில இருந்து இருக்கு சார்.
துபாயிலேருந்து. Super sir.
நான் அப்போ சொல்லுவாங்க, ஆமா சார் நீங்க வந்து தயவு செஞ்சு இதை எடுத்து வச்சிருங்க, நான் வந்து பத்து செட் எடுத்துக்கிறேன், பன்னெண்டு, அதே மாதிரி வந்து எடுத்து வைக்கிறாங்க.
ம் <laughs> okay. ஆ
வந்த உடனே இல்லாட்டா இவங்க இங்க இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் வந்து அனுப்பிச்சு வச்சுட்டு அவங்க வந்து டெலிவரி எடுத்துக்கிறாங்க.
okay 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 okay
அந்த மாதிரி நிறைய ஆன்லைன்ல வந்து ஆன்லைன் இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா ஆன்லைன் இருக்குது. லாஸ்ட் Time வந்துட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் செட்டில் ஆகிறதுக்கு பிஸின்றதுனால கொஞ்சம் Online வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
okay. Okay. ம் ம்
அதாவது கொஞ்சம் பர்சனல் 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 வந்து இஷ்யூஸ் எல்லாம் இருந்தது. ஸோ அதனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
ஓகே
இனிமே வந்துட்டு நீங்க எனக்கு மெசேஜ் பண்ணி விட்டுருங்க, நான் அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் பிக்ஸ் வந்து நான் அனுப்பிச்சிடுறேன் வாட்ஸ்அப் மூலமாக சார்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக.
இன்னும் வந்து இப்போ வந்து ஷர்ட் நம்ம பண்ணிட்டோம்.
ம்
அதே மாதிரி வந்து பிக் பாய்ஸ்க்காக சார், பிக் பாய்ஸ்க்காக பேண்ட்டு எல்லாம் இருக்கு சார்.
ம் பிக் பாய்ஸ். ம் ஓகே.
பிக் பாய்ஸ்க்காக பேண்ட்டு சின்ன சின்ன பசங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு, பெரிய பசங்களுக்கு வந்துட்டு ஃபோர் டு ஃபோர்டீன் இயர்ஸ் வரைக்கும் ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் sir.
டோனு. ம்
Just six hundred sir.
six hundred. Okay okay.
ரொம்ப ஒர்த்து சார் இது, ரொம்ப ரொம்ப ஒர்த்து.
கண்டிப்பாக சார்.
அது இல்லாமல் கிராக்ஸ்
ம் ஓ பா, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன்.
செப்பல் வந்தாச்சு, ரொம்ப நல்லா இருக்கும் சார், ரொம்ப நல்லா போகுது சார்.
செம்ம க்யூட்டாக இருக்கே.
ஜஸ்ட் ஒரு சாம்பிளிங் ஆக போட்டேன், நிறைய ரெஸ்பான்ஸ் சார், நல்ல ரெஸ்பான்ஸ்.
ஓகே ஓகே.
அது கிராக்ஸ் ஜஸ்ட் வந்துட்டு ஒன் செவன்ட்டி ருபீஸ் தான் சார் இது, ஒன் செவன்ட்டி.
ஒன் செவன்ட்டியா? பா, ஓ three hundred பாருங்களேன், எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்களேன்.
இது பாருங்க ஷூ ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் sir, just three hundred
நல்லா இருக்கும் பசங்களுக்கு போட்டால். லைட்டு. ஓகே.
light ஓகேங்களா.
ம்
அதே மாதிரி வந்துட்டு பாருங்க இந்த ஷூஸ். இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து இப்போ கேட்குறாங்க, சார் இதுக்கு மேலே என்ன போடணும் சொன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, இதுக்கு மேலே போட்டுக்கலாம், மேட்சிங் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ பாருங்க, மேட்ச் ஆயிடுச்சு பாருங்க. ஓகே, அப்போ ஷூ பேண்ட்டு.
சரிங்களா? அதே மாதிரி வந்து நீங்க நிறைய ஷூ எடுத்திருப்பீங்க இந்த பேர்ல.
ம் ஆமா, யோகியா?
<laughs> ஆ ஸோ ஓகே மாடல் வந்து வந்துடுச்சு இதுலேயும்.
வா, பசங்களுக்கே யோகி. ஆ சூப்பர். ஓகே, த்ரீ ஃபிஃப்டி.
இதுவும் ஜஸ்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி. இல்லை சார், இப்போ த்ரீ ஃபிஃப்டி வந்து பெரியவங்களுக்கு வருதுன்னு சொன்னா நான் சுருக்கமாக சொல்ற வார்த்தை அதுதான். இப்போ சின்ன பசங்க பெரிய பசங்க வந்து பிரிச்சு வந்து பேச கூடிய சூழ்நிலை இல்லை இப்போ.
ஆ ஆ கண்டிப்பா
இப்போ ஒரு ஒரு சுட்டு வந்துட்டு இப்போ பசங்களுக்கு தான் அதிகமாக வருது தவிர சின்ன பசங்களுக்கு வந்து இப்போ அதிகமாக தான் அவங்க வருது தவிர சின்ன பெரியவங்களுக்கு கம்மியாக வருது.
அதிகமா. ஆமா சார், அது எல்லாருக்குமே தெரியும் சார். கண்டிப்பா
எல்லாம் நீங்க சொல்ல மாதிரி எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் சார்.
தெரியும் தான்.
நிறைய கஸ்டமர் புரிஞ்சுக்கிறாங்க. இதோ பாருங்க சார், ம் லோஃபர்ஸ் இதுல வந்து கலர்ஸ் இருக்கு.
ஆமா பாருங்க. ம்
இது பாருங்க சார், கியூட்டா
ஆஹா, செம்மையா இருக்கு சார். இது பார்க்கும்போது அட்லீஸ்ட் வாங்கி வீட்டுல வச்சிடலாம் தோணுது சார்.
சார். அதே ஃபீல் தான் சார் எனக்கும் இருக்கும், அதே ஃபீல் தான் எனக்கும் இருக்கும்.
ஆமா, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்களேன்.
பாருங்க.
ஓகே. ம்
ஏன்னா அந்த மாதிரி நம்ம இப்போ இது வைக்கும்போது காஸ்டியூம்ஸ் வைக்கும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி ஷூ என்ன இருக்குது கேட்குறாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா கேட்பாங்க.
இது பாருங்க, பூட் டைப்
ம் பூட்டுப்பா பாருங்களேன், எவ்வளவு சின்ன இதுல பூட்டு பாருங்க, செம்மையா இருக்கு.
சார். இது வந்து ஜஸ்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி தான் சார்.
Okay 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 three hundred three fifty.
three ஃபிஃப்டிக்கு மேலே கிடையாது. Three fifty நல்லா இருக்கும் சார், நல்லா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அதே மாதிரி வந்துட்டு ஜெஸ்பானுக்கு தைவானுடைய ப்ராடக்ட் சார் இது.
ம்
ஒன்றும் இல்லை சார், உங்க கையோட எடுத்துட்டேன்.
ஓகே.
இது ப்ரெசென்ட் பண்ணும்போது இதை வாங்கும்போது இதுக்கான வந்து ஷூ சார் இது.
ஆ ஓ ஓகே, நல்லா இருக்கு சார்.
அப்படியே மேட்சிங்
கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு பாருங்களேன், நல்லா இருக்கு.
இதுக்கான ஷூஸ், இதுக்கான ஷூஸ்.
ஆ
அதாவது எல்லாம் இப்போ இருக்கும் சார், எல்லாம் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
கண்ணாடி இருக்குது, பெல்ட் இருக்குது, ஷூ இருக்குது.
ஆ ஷூவு
இன்னும் வந்து நான் நிறைய அக்சசரிஸ் வந்து வந்து ஆட் பண்ண போகிறேன் சார்.
ஆட் பண்ண. ஓகே ஓகே
அது இல்லாமல் கஸ்டமருக்கு வந்து ஒரு ஃப்ராக்ரன்ஸ் வந்து கிஃப்ட் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
ஒரு ஒரு வந்து ஒரு கஸ்டமர் தௌசண்ட் டூ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தனியாக கிஃப்ட் கூட இருக்குது.
ம் தனியாக கிஃப்ட்டு.
அது இல்லாமல் என் கடையில் வந்துட்டு ஜஸ்பான்ல கூட ஜஸ்பான் கூட இருக்குது சார்.
ம் ஓகே.
ஜஸ்பான் கூட இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு டிஷர்ட்டு, அதாவது பத்து வயசு வரைக்கான வந்து டிஷர்ட்டு, அது நாலு டிஷர்ட்டு வந்து ஐநூறுரூபா, நாலு ஷார்ட்ஸ் ஐநூறுரூபா.
ம் ஓகே.
அது ஷார்ட்ஸ் கூட வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ரேட்ல கூட இருக்குது. One fifty, two hundred, two fifty கூட இருக்குது.
ம் Okay okay.
அது மாதிரி இது எனக்கான இப்போதைக்கு அகமது கிட்ஸ் வேரோட அகமது செட்ஸ் வேர்ன்றதுக்காக இது இது வந்து உங்களுக்கு ஆஃபர் நான் காமிச்சிருக்கேன்.
ம் ம் கண்டிப்பா
இப்போ என்னென்ன இருக்குதோன்றதை நீங்கள் நேரில் வர வாங்க, மறக்காம வந்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா
நம்ம ராணி விலாஸ்க்காக பிரத்யேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பா சார்,
அடுத்த அடுத்த உங்களுக்கு புது ஆஃபரோட, புது ஸ்டாக்ஸோட, புது ஐட்டத்தோடைய ஐட்டம்ஸோடைய உங்களுக்கு நான் வந்து சந்திக்கிறேன். Thank you sir.
கண்டிப்பா sir. Friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்திருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. வீடியோல வந்து சாம்பிள் மட்டும் தான் சார் காட்டியிருப்பாரு. நேர்ல வாங்க, கடல் மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே யூனிக்கான கலெக்ஷன்ஸ், செலிபிரிட்டி லெவல்ல போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி ஆஃபரும் கொடுத்துருப்பாரு. செட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு இது வந்து ட்ரிபிள் நைன்ல கொடுக்குறாரு. சில செட்டு பாத்தீங்கன்னா three hundred rupees, three fifty rupees maximum அதுதான் உங்களுக்கு பிரைஸ். ஒரு ரெண்டு வெரைட்டி மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அது வீடியோல தெளிவா சொல்லியிருப்பாரு. அதனால நீங்க கரெக்டா வீடியோ பார்த்துட்டு வாங்க. ரேட் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ செட்டுலாம் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டிலாம் யாருமே கொடுக்க முடியாது. அகமது கிட்ஸ் வேர்ல மட்டும் தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி ஃபேப்ரிக் வந்து எக்ஸலண்டா இருக்கும். எக்ஸ்போர்ட் surplus வந்து நிறைய இது இருக்கும். நீங்க வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க. கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபேப்ரிக், ரயான்லாம் சூப்பரா இருக்கு செட்டு. ஸோ கண்டிப்பா அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ஷூ, கிராக்ஸ் கூட நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. கிட்ஸுக்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. அதுவும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டில உங்களுக்கு ஷூஸ் கிடைச்சிரும். கிராக்ஸ் வந்து ஒன் செவன்ட்டி சொல்லியிருக்காரு. சம்மர் போடக்கூடிய கலெக்ஷன்ஸும் இருக்கு, விண்டர்ல போடக்கூடிய கலெக்ஷன்ஸும் நம்மளுக்கு இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆன்லைன் டெலிவரியும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. வர முடியலன்னா நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. கிட்ஸோட ஏஜ் நீங்க சொல்லிட்டு என்ன வெரைட்டி சொன்னீங்களோ அதுக்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சார் வந்து பக்கவா உங்களுக்கு அமுச்சு விட்ருவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா எங்க இருந்தாலும் கொரியர் பக்காவா பண்ணிடுவாங்க, ஜென்யூனா பண்ணிடுவாங்க. கண்டிப்பா ஆன்லைன் நீங்க ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஆஹ் நீங்க சார் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. நம்ம சேனல் பேரை நீங்க கண்டிப்பா ரெஃபர் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. ப்ரைஸஸும் உங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.